அன்பான பண்பான பாசமிக்க பெருமை மிக்க புண்ணிய மிக்க அற்புத ஆலயம் நேயர்கள் காலை வணக்கம்.
பாலதண்டாயுத பாலதண்டாயுதபாணி கோயில், வடக்கு அலங்கம், தஞ்சாவூர்.
இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி வீடியோ பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு 3 நிமிஷம்னாச்சும் வாழ்க்கையில் இந்த வீடியோ பார்க்குறனால உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும், கண்டிப்பாக ஏற்படும். அவசியமாக எல்லாம் கோயில் வீடியோக்கள் தான் போடுகிறோம். ராமர் கோயில், அதே மாதிரி சிவன் கோயில், ஐயப்பன் கோயில், உங்களுக்கு என்ன கோயில் வேணுமோ அதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா அந்த கோயிலை போய் நேராக விசிட் பண்ணி போடுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து தங்களுடைய இந்த ஒருத்தர் அற்புதமாக சொல்லியிருக்கார், நீ எங்கள் வீட்டு கார்த்திகை கந்த சஷ்டி விழா அற்புதமான படங்களெல்லாம் சேர்த்து வச்சுருக்கீங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்க்குறது ரொம்ப திருப்தி. அப்போ நாம் வந்து இது ஒரு பொது சேவை தான். இந்த பொது சேவைக்கு நீங்கள் நல்ல ஒரு உதவியாக இருக்க வேண்டும் என்பது தான் என்னுடைய விருப்பம். அதனால் உங்களுக்கு என்ன கோயில் வேணும், எங்கே இருக்குது எல்லாம் சொன்னீங்கன்னா அந்த கோயிலை போய் பார்த்து உங்களுக்கு அற்புதமாக வீடியோவை கொடுக்கலாம் என்று என்னுடைய ஆசை. கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும், செல்வ வளம் பெருகும் என்பதுதான் என்னுடைய ஆசை. பாலதண்டாயுதபாணி கோயில், வடக்கலங்கம், தஞ்சாவூர். இது ரொம்ப சிறப்பான கோயிலாக இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப தஞ்சாவூரில் அறுபடை வீடுகளாக மேல அலங்கத்தில் உள்ள முருகன் கோயில் வந்து திருப்பரங்குன்றம்னு சொல்கிறாங்க. அடுத்தது வடக்கு அலங்கம் முருகன் கோயில் பழமுதிர்ச்சோலை. இப்போ நம்ம பார்க்குறது வந்து வடக்கு அலங்கம் பழமுதிர்ச்சோலையில் உள்ள கோயில் மாதிரி இருக்குது. அடுத்து குறிச்சி தெரு முருகன் கோயில் வந்து திருத்தணி. ஆட்டுமந்தை அஞ்சல்கார தெரு முருகன் கோயில் வந்து சுவாமிமலை. சின்ன அரிசிக்கார தெரு முருகன் கோயில் பழனி. பூக்கார தெரு முருகன் கோயில் திருச்செந்தூர். சுமார் 40 வருடங்களாக இப்பகுதியில் உள்ள பக்தர்கள் வந்து பழனிக்கு போயிட்டு இருந்தாங்க. அது போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகிறதுனால பழனியிலேருந்து ஒரு இதை எடுத்துகிட்டு வந்து ஒரு சிலையை எடுத்துகிட்டு வந்து இங்கே நிறுவியிருக்காங்க. அவ்வளோ சிறப்பான கோயில். நாம் ஆறுபடை வீடுகளையும் நாம் இங்கே தஞ்சாவூர்லேயே பார்த்துடலாம். அவ்வளோ தூரம் நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறதுக்கு பதிலாக அவ்வளோ சிறப்பாக இங்கே இருக்குது. அதனால் நாம் வந்து முருகன் கோயில் தரிசனம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான கோயிலாக இருக்குது. சரபோஜி மன்னர் காலத்தில் கட்டப்பட்ட கோயிலாக இருக்குது. அது வந்து இப்போது இது கும்பாபிஷேகத்துக்காக ரெடி ஆகிட்டுருக்கு. அதனால் இந்த கோயிலை வந்து நம்ம தஞ்சாவூரில் உள்ளவங்க மற்ற இடத்துல உள்ளவங்களும் தரிசிக்க வேண்டும்ன்றது தான் என்னுடைய ஆசை. முருகன் கோயிலும் வித்தியாசமான கோயிலாக இருக்கிறது. நாம் வந்து இப்போ தான் நம்ம கேள்விப்படுறோம், அறுபடை வீடுகளும் தஞ்சாவூரில் இருக்குது அப்படின்றது ஒரு புதிய தத்துவமாக இருக்கிறது. பழமுதிர்ச்சோலையில் உள்ள முருகனை மாதிரியே இங்கே வந்து வடிவமைக்கப்பட்டு அற்புதமாக இருக்குது. அதனால் நாம் ஒவ்வொருத்தரும் போய் அந்த கோயிலை தரிசிக்க வேண்டும் என்றதுதான் என்னுடைய முக்கியமான குறிக்கோளாக இருக்கிறது. எல்லோரும் சென்று முருகன் கோயிலை தரிசியுங்கள், அதற்கு வேண்டிய உதவிகளை பண்ணுங்கள் என்றுதான் நான் சொல்கிறேன். அவ்வளோ அற்புதமாக இருக்குது அந்த கோயில் வந்து பார்க்கும்போது அவ்வளோ சிறப்பான கோயிலாக இருக்குது. அனைவரும் போய் வாழ்நாளில் ஒரு முறையான இந்த தஞ்சாவூரில் உள்ள 6 முருகன் கோயிலையும் பார்த்து வாழ்க்கையில் மாற்றத்தை பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய குறிக்கோளாக இருக்கிறது. அனைவரும் வருக, அந்த கோயிலை பார்த்து செல்வ வளம் பெறுக என்று கூறுகின்றேன். வணக்கம்.